ஜோதிட தகவல்ல உங்களிடம் மருத்துவ ஜோதிடத்தை பற்றி பேசி வருகிறேன். மருத்துவ ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு தக தகவலாகும். அதாவது நிறைய தகவல்கள் இருக்கிறது. அதில் நேற்றுக்கு உங்ககிட்ட பேசும்போது பன்னெண்டு பாவங்களும் உடல் அமைப்பை பற்றி பேசினேன். இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்தை பற்றி இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். சூரியனை பற்றி பேசுகின்ற பொழுது சூரியன் தான் ஒருத்தருக்கு வந்து கண், இருதய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண்களுக்கு ஆண்மை, உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் அதிபதி. ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து நல்ல பலமா இருந்தா அவங்க ஆரோக்கியமானது மிக மிக நன்றாக இருக்கும். அதுவே சூரியன் வந்து ஒரு ஜாதகத்துல இருக்கிற இடமும் இருக்கிற நிலையை பொறுத்து அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுது. சூரியனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் பார்க்கின்ற பொழுது உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காய்ச்சல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூல நோய், இருதய நோய்கள், தோல் வியாதி, நெருப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எதிர்ப்புகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், விஷக்கடி, பாம்பால் கடி, திருடர்களால் கண்டம், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், தெய்வ குற்றங்கள் மூலமாக பாதிப்புகள் எல்லாம் சூரியனால் ஏற்படக்கூடிய நோய்கள் ஆகும். ஒரு ஜாதகத்துல ரெண்டில் சூரியன் வந்து பலகீனமாக இருக்கின்றாலோ, ரெண்டாம் அதிபதியோட சூரியன் பலகீனமாக இருந்தாலோ, சூரியன் வந்து கேது சேர்க்கை பெற்றிருக்காரு, சூரியன் நீச்சமா இருக்காரு, சூரியன் ராகுக்கு மிக அருகில் இருக்காரு, அதிலும் ரெண்டுல இருக்காரு, ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருக்காருன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல சூரியனானவர் நான்காம் வீட்டுல கொஞ்சம் பலகீனமா இருந்து நான்காம் வீட்டு அதிபதியும் பலகீனமாக இருக்கின்ற பொழுது எந்த இடத்துல இருக்கோ அந்த அந்த இடம் தொடர்பான உடம்பு பாதிப்புகள் ஏற்படும். உடல் வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஒரு ஸ்தானம் என்று பிரிச்சு வச்சிருக்காங்க. நான்காம் வீட்டுல வந்து ஒரு சூரியனானவர் அமைய பெற்று சூரியனானவர் நான்காம் வீட்டுல பாவகிரக தொடர்போடு இருந்து நான்காம் இடமும் பாதி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு பார்க்கின்ற போது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகிறது. அது போல ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் வீட்டுல சூரியன் வந்து பலகீனமா இருந்தால் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூல நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல சூரியனானவர் ஆறு அல்லது எட்டாம் வீட்டுல பாவகிரக தொடர்போடு கொஞ்சம் கெட்டு போயிருந்தால், பலகீனமா இருந்தால், சூரியன் கெட்டு போறது என்றால் நீச்சமாகிறது, கேதுவுக்கு மிக அருகில் இருக்கிறது, அடுத்து குறிப்பா வந்து பார்த்தீங்கன்றால் ராகுவுக்கு மிக அருகில் இருக்கிறது. பகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ராகுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரம் இருக்கிறதும், சனியோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் இருக்கிறதும், அது மட்டும் இல்லாம கூட ராகு அல்லது கேது சேர்க்கைப்படுறது. அடுத்து பார்த்தீங்கன்றால் வந்து ஏதாவது வகையில வந்து ஒரு பாவகிரக தொடர்போடு வந்து சூரியன் இருக்கிறதுலாம் கூட உங்களுக்கு வந்து உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும், இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும், கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும், பெற்றோர் வழி சாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். தந்தை வழி சாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து ராகுவோட சேர்ந்திருந்து கொஞ்சம் பலகீனமாக இருந்தால் தந்தை வழியில ஏதாவது ஒரு சாபம், தந்தை வழி உறவினர் வகையில தேவையில்லாத பகைகள், தேவையில்லாத நிம்மதி குறைவுகள் எல்லாம் ஏற்படும். எந்த ஒரு ஜாதகத்திலும் நான்கு அஞ்சாம் பாவங்கள்ல சூரியன் கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலும், காலபுருஷப்படி நாலு அஞ்சு ராசின்னு சொல்லக்கூடிய கடகம் Simmam த்துல சூரியன் கெட்டு போயிருந்தாலும், Simmam த்துல சூரியன் ஆட்சி பெற்றாலும் சூரியன் வந்து வந்து Simmam த்துல வந்து பலகீனமா இருந்தார், ஒரு ராகு சேர்க்கை பெற்றிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவகிரகங்களால் சூழப்பட்டிருக்காருன்னா வச்சுங்களேன், அவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஜோதிடத்தில் நிறைய தகவல்கள் இருக்கிறது. இன்று மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு சில தகவல்கள் உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.